உங்களது வாழ்க்கையில் உங்களது சுமைகளை தூக்கி கொண்டு சுமக்காதீர்கள். உலகத்தையே சுமக்கும் பூமியும் கூட உங்களது காலடியில் இருப்பதை ஒருபோதும் மறவாதீர்கள். இதை சொன்னவர் சுவாமி விவேகானந்தர் அவர்கள். இப்படிதான் ஒரு துறவி வந்து மலை மேல இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு இறங்கி வந்துகிட்டே இருக்கார். அவர் கையில ஒரு பை இருக்கு. அந்த பையில என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா, அவருக்கு தேவையான துணிமணிகள், தேவையான பொருட்கள் தான் அந்த பையில இருக்கு. அந்த சின்ன சுமையை கூட அவரால் சுமக்க முடியாம மூச்சு வாங்கிக்கிட்டே அவர் வந்து கீழே இறங்கி வந்துடுறாரு. கீழே இறங்கி வந்த உடனே பக்கத்துல ஒரு மரத்துக்கிட்ட போய் ஓய்வு எடுக்கிறார். அவர் உட்காந்துக்கிட்டு இருக்கும் பொழுது அந்த மலை மேல இருந்து ஒரு சின்ன பொண்ணு தன்னுடைய தம்பியை தோள் மேல சுமந்துக்கிட்டு அவர் இறங்கி வந்துகிட்டே இருக்கா. இதை பார்த்து அவ வந்து இறங்கி வந்த உடனே இங்க கிட்ட வாமான்னு சொல்லி கூப்பிடுறார். ஐயா சொல்லுங்கய்யான்ற அந்த பொண்ணு கேட்கிறா. இவர் கேட்கிறாரு, இந்த சின்ன சுமையை கூட என்னால சுமக்க முடியாம நான் வந்து இந்த மலை மேலேருந்து கீழே இறங்கி வர முடியல, இவ்வளோ பெரிய சுமையை நீ சுமந்துக்கிட்டு நீ எப்படிமா இறங்கி வர அப்படின்ட்டு அந்த துறவி வந்து அந்த பொண்ணுகிட்ட கேட்கிறார். அதுக்கு அந்த பொண்ணு என்ன தெரியுமாங்க பதில் சொன்னா, நீங்க சுமக்கிறது வேணா சுமையா இருக்கலாம், நான் சுமக்கிறது வந்து என்னுடைய தம்பிய அப்படின்ட்டு அந்த பொண்ணு சொன்னாலங்க. நம்ம வாழ்க்கையில் சுமைகளை சுமைகளாக நினைத்தால் அது சுமைகளாக இருக்கும். ஆனால் சுமைகளை அன்பாக நினைக்கும் பொழுது அது சுகமாக மாறுகிறது என்பதற்கு இதைவிட சிறந்த எடுத்துக்காட்டு என்னவாக இருக்க முடியும்? யோசிக்கலாமா? என்னுடைய சேனல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்றும் அன்புடன் உங்கள் உமா மகேஸ்வரி. நன்றி, வணக்கம்.